பார்த்தீங்களா? அந்த நாட்களில் பயன்படுத்தப்பட்ட அந்த கல்லுகள்லாம் நீங்கள் அங்கே பார்க்க முடியும். ஏறும்பொழுதே வண்டியை செகண்டில் தான் ஏற்றுறோங்க, அவ்வளோ மேடுங்க. இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு கட்டடம் இருந்த இடம் மாதிரியே இருக்குது. வண்டியை ஏற மாட்டேங்குது. நம்ம ஆக்சுவலி அந்த பக்கமாக வந்தோம்ல, அது அந்த பக்கம் அப்படி காட்டுங்க, கட் பண்ணுங்க. அன்பிற்குரிய நண்பர்களே, தற்பொழுது அடியார்கள் திருவள்ளூர் மாவட்டம் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்துடைய வடக்கு பகுதியில் நின்று கொண்டிருக்கிறோம். நாங்கள் நிற்கிற இந்த பகுதியின் பெயர் வேலூர் கிராமம் மற்றும் கோணலம் கிராமம். இந்த பகுதியில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இங்கே என்ன சிறப்புன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எனக்கு வலது புறத்தில் ஒரு பெரிய மேட்டை பார்க்க முடியும். அப்படி காட்டுங்க, உயர்ந்த மேடு இருக்குது. இந்த மேட்டினுடைய வடக்கு புறத்தில் நாங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போய் பார்த்துட்டு வந்தோம். வேட் மே இந்த மேட்டுடைய தெற்கு புறத்தில் பண்ணிக்கிறோம். இங்கே என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, சில ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு மன்னர்கள் கட்டிய ஒரு கோட்டையும் அதனோடு கூட ஒரு குகையும் அதனோடு கொண்ட ஒரு சிறிய கோயில் அங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. பாருங்க, இந்த கோட்டையை மன்னர்கள் கட்டி வாழ்ந்து ஆட்சி புரிந்த ஒரு இடமாக சொல்கிறாங்க. அதனால தான் இந்த இடத்துடைய பேர் கோட்டக்கரை மேடு. இங்கே வசிக்கிற நிறைய பேருக்கு இதனுடைய தொன்மையான விடயங்கள் தெரியவில்லைன்னாலும் ஒரு சிலர் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. இந்த மேடு கிட்டத்தட்ட இந்த மேட்டினுடைய உச்சத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது ஒரு பூமியிலிருந்து ஒரு நூறு அடி உயரத்தில் அந்த மேடு இருக்குது. அந்த மேட்டு பகுதியில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா சில கட்டிடங்கள் இருந்ததற்கான சில தடயங்களை நீங்கள் பார்க்க முடியும். சில கல்லுகளை பார்க்கலாம், சில பாறைகள் ஆங்காங்கே தெரியறதை பார்க்கலாம், சில மண் ஓடுகளை நீங்கள் பார்க்க முடியும். இது ஒரு சாதாரணமான இடம் இல்லை.
வரலாறு தொன்மையாய் காணப்பட்ட இடம். அதை விட ஒரு முக்கியமான ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எங்கிருந்து கிட்டத்தட்ட அரக்கோணத்திலிருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் வடக்க கோடியம் அப்படின்னு ஒரு ஏரியா ஒன்று இருக்குது. கோடியம் அது திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. அந்த கோடியத்தில் ஒரு மலைத்தொடர், அங்கே ஆதி மனிதன் வாழ்ந்த இடம்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. நீங்கள் கூகுளில் கோடியம் எக்ஸ்கவேஷன் அப்படின்னா கோடியம் போட்ட கூடு சாரி கூடியம்னு நீங்கள் போட்டிங்கனாவே மலை தொடரை காண்பிக்கும். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா பழைய மனிதர்கள் வாழ்ந்ததற்கான எல்லா சான்றுகளையும் அங்கே பார்க்க முடியும். ஆதிகால மனிதர்கள், குள்ள மனிதர்கள் என்று சொல்லுகிறவர்கள் வாழ்ந்த பகுதியாக அதை சொல்கிறாங்க. Thank you. பாருங்க, சாணி கொட்டி வரட்டி செய்ய பயன்படுது இந்த இந்த கோட்டைக்கரை மேடு. இதை பாருங்க, இதெல்லாம் செங்கல் எல்லாம் உங்களால் பார்க்க முடியும். செங்கற்களை பார்க்க முடியும், கருங்கல்லை பார்க்க முடியும். நாங்கள் இந்த மேட்டுடைய வடக்கு பகுதியில் ஏறிட்டோம். கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது, கொஞ்சம் திகிலாகவும் இருந்தது. இந்த பகுதியில் இப்போது தெற்கு பகுதியிலேருந்து ஏற முயற்சிக்கிறோம். பெரும்பாலும் உள்ளே போகிறதுக்கு ஒன்றும் வழியாகவே கண்டுபிடிக்க முடியல. பெரிய பெரிய பொந்து இருக்குது. இந்த பொந்துகள்லாம் பெரும்பாலும் இந்த உடும்பு, கீரிப்புள்ள இந்த மாதிரி ஏதாவது ஒளிஞ்சிருக்கும். இந்த பக்கம் மேலே ஏறணுமா தம்பி? இது ஒரு ஆக்சுவலி ஒரு பூச்செடி. அநேகமாக அப்படி தான் போகணும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து மனிதர்கள் முன்பு வாழ்ந்ததற்கான ஒரு அடையாளம் இங்கே கருவேப்பிலை செடியெல்லாம் இருக்குது. இது ஒரு மரம், நாரத்த மரம், அந்த மாதிரி ஏகப்பட்ட மரங்கள் இருக்குள்ள. உள்ளே போனால் வழியே இல்லைங்க. மேடு இன்னும் இருக்குதுங்க.